أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். கடந்த சில தினங்களாக சிரி டிவியில் முஸ்லீம்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எதிராக சில விஷ கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். அதற்கு நாம் தகுந்தவாறு பதில் சொல்லி வருகின்றோம். இதில் ஒரு முதலாவது விஷயம் என்னன்னா, நம்ம வந்து அடுத்தவருடைய கொள்கையை, அவருடைய வேதங்களை, அவருடைய இகலாசங்களை குறை சொல்லுவதற்காக நாம் இதை பதில் சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிற மதத்தவர்களை நீங்கள் வந்து விமர்சனம் செய்ய வேண்டாம்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நாம் எதற்கு இதை வந்து கோடிட்டு காட்டுகிறோம் என்றால், திருமறை குரானில இந்த வசனங்களை நீக்க வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் நாம் பதில் சொல்லி வருகின்றோம். இவர்களை விமர்சனம் பண்ணணும், இவர்களை வந்து இழிவுபடுத்தணுங்கிற நோக்கம் நமக்கு இல்லை, அந்த மார்க்கமும் அனுமதிக்க முடியலை. அந்த அடிப்படையில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமறை குரான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு வழங்கப்பட்ட திருமறை குரான்ல சில வரிகளை நீக்கணும் அப்படிங்கிறது பப்ளிக்கா இன்னைக்கு சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். எதற்காக என்று பார்த்தோம்னா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, அது வந்து அடிப்படை பண்டமெண்டல் இதாக இருக்கு. சின்ன குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க வேதத்தை சொல்லப்பட்டிருக்கு, தவறாக சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. நம்ம சொல்லக்கூடிய வேதம் சரியா இருக்குதா, அவருடைய சொல்லக்கூடிய கருத்து சரியா இருக்குதான்னு சொல்லி இந்த வீடியோவை பாருங்க.
பை பர்த்னு சொன்னா இந்த காலத்துல பை பர்த்ன்றது எத்தையுமே சொல்லக்கூடாது, மனுஷன்ல எல்லாரும் சமம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறா. இல்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது அப்படின்னு சொன்னா அதை ஒப்புக்கொள்ள முடியாது. சாஸ்திரம் அதை அங்கீகரிக்கல. ஒவ்வொரு குலத்திற்கு ஓரொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் உண்டு அப்படின்றத சாஸ்திரம் வேதம் சொல்லுகிறது. இதை நான் வெளிப்படையா சொன்னா எல்லாரும் ஒத்துக்க மாட்டேன்றா. நான் ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. எனக்கு தெரியாது இது, நான் கேள்விப்பட்ட விஷயத்தை வச்சுட்டு ஒரு விஷயம் சொல்றேன். நாம் உபயோகப்படுத்துகிற எல்லா பொருள்களிலும் ஒரு பர்த் கேரக்டரிஸ்டிக்ஸ் நாம எதிர்பார்க்கிறோம். அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை என்கிறது உண்டுன்னு நம்ம ஒத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் நம்முடைய மனிதன்ல மட்டும்தான் எல்லாரும் சமம் எல்லாரும் சமம்னு வாயால வெளியில சொல்லிட்டு போயிடுறோம். இப்ப நான் கேட்கிறேன், எல்லாரும் சமம், அவனுக்கு பிறப்பொழுக்கம்ன்றதே வேண்டியதில்லை, பிறப்பினால எல்லாரும் சமம்னு சொல்றவா கிட்ட நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இப்போ ஒரு நாய் இருக்கு வளர்க்கிற வீட்டுல, that is bed talk வளர்க்குறோமோ இல்லையோ, அது என்ன கேரக்டர் என்ன இருக்கணும்னு சொன்னான்னா, ஏதோ வீட்டுல வளர்க்கறதுன்னா எங்க வீட்டுல வளர்க்கறது இல்ல, இருந்தாலும் சொல்றேன், ஒரு பொமரேனியன் ஒரு டாக் வளர்க்கறான்னு சொல்றான்னு வச்சுங்க.
இந்த நாய்க்கு ஏன் இதுதான் வளர்க்கணும் அப்படின்னு கேட்டா அதுதான் பெட் டாக்கா இருக்க முடியும். ஏன் நாயிலேயே இன்னொரு ஜாதி இருக்கு, அல்சேஷன் ஒரு ஜாதி இருக்கு, அதை ஏன் வீட்டுல வளர்க்க கூடாது அப்படின்னு கேட்டா அது it is not a pet டாக்னு சொல்றார். So within the characteristic of dogs, certain dogs are called as pet animals, certain dogs are called wild animal. Within the characteristic அந்த டாகுக்குள்ளேயே இருக்குன்னு சொன்னா அப்ப நம்ம ஏன் மனிதன்லயும் அந்த மாதிரி வித்தியாசம் இல்லைன்னு ஏன் சொல்லணும்னு கேட்கிறேன் நான். இந்த மாதிரி நீங்க பார்த்துட்டே போகலாம். மனிதன்லயும் கூட.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மனிதர்கள்ல வந்து எல்லாருமே சமம் கிடையாது, சாஸ்திரம் அதை அங்கீகரிக்கல. என்ன என்ன சொல்ல வர்ற பாத்தீங்க, அதை நாங்கள்லாம் தனி ரகம், மற்ற சமுதாயமெல்லாம் தனி ரகம், நாங்கள் உசத்தியானவர்கள் தான் அந்த கருத்தை பதிவு செய்றாரு. அவருக்கு உதாரணம் என்ன சொல்றாரு? நாயை சொல்றாரு. நாய் வந்து பெட்டாக்குன்னு இருக்கு, அல்ஜிசன் நாய் இருக்கு, டாபர் நாய் இருக்குது. இந்த மாய் மாதிரி நாய்களை வந்து அவர் கோடிட்டு காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நாய் மனுஷன் ஒன்னா, நாய் வந்து பலவிதமான ரகங்கள நாய் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப அல்ஜிசன் நாயும் டாபர் நாயும் சேர்த்து விட்டாங்கன்னா அதுல பிறக்கக்கூடிய நாய்க்குட்டி வேற ரகமா பிறக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு விதமான நாய்கள் இருக்குது, அந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி நாய்கள் இருக்குது. அப்ப அவர் நாயை குறிப்பிட்டு காட்டக்கூடிய காட்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, மனிதன் மனிதன் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இதை வந்து சாஸ்திரம் வந்து அங்கீகரிக்கப்படல அப்படி என்ன சொல்றாரு. இன்னைக்கு இந்த சொல்லக்கூடிய ஐயருக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்படுது வச்சுக்கிறோமே, ஒரு விபத்து ஏற்பட்டா இவருக்கு சிகிச்சைக்காக வேண்டி ரத்தம் தேவைப்படுது. இவர் என்ன செய்வார்? இவரு என்னுடைய கோத்திரத்தில் இருக்கிற நாங்க உயர்ந்த ரகத்தில் இருக்கக்கூடிய ரத்தம் கேட்பாரா, இல்ல எனக்கு இருக்கக்கூடிய ரத்த குவாலிட்டி யார்ட்ட இருக்கோ அவர்கிட்ட கேட்பாரா? இவருக்கு இருக்கக்கூடிய பிளட்டு ரத்தம் வேற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மக்களுக்கு ஒருத்தருக்கு இருக்கு, அந்த ரத்தம் கொடுத்தாதான் இவர் வாழ முடியும். அப்படித்தானே இன்னைக்கு உலகத்துல அப்படித்தான் இருக்குது. அறிவுபூர்வமா பார்த்தா, விஞ்ஞான பூர்வமா பார்த்தா, மருத்துவ ரீதியா பார்த்தா என்ன வருது? பி பாசிட்டிவ் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர் பி பாசிட்டிவ் கொடுப்பாரு. ஓ நெகட்டிவ் இருக்குன்னா ஓ நெகட்டிவ் கொடுப்பாரு. இந்த ஓ நெகட்டிவ் இருக்கிற ஐயருக்கு ஓ நெகட்டிவ் இருக்கக்கூடிய கவுண்டரோ ஓ நெகட்டிவ் இருக்கக்கூடிய தேவரோ கொடுத்தா தானே இவருக்கு சாத்தியப்படும். அப்ப எப்படி இது வந்து இது அறிவுபூர்வமா இருக்குது அவர் சொல்றது? சாஸ்திரம் அங்கீகரிக்கப்படலங்கிறாரு. சாஸ்திரத்தை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுங்கிறத பாருங்க.
الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
Koş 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 koş, ezan okunuyor. Bilal. Bu ezanı Bilal okuyor.
أشهد أن لا إله إلا الله.
Duydun mu? Bilal, evet o.
இதை பார்த்திருப்பீங்க. இது வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போன உடனே அவருக்கு ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க, மஸ்ஜிதுல் நபவி, நபியோட பள்ளிவாசல்னு சொல்லி. அந்த பள்ளிவாசலை கட்டி மக்களை வந்து தொழுகைக்கு அழைக்கிறாங்க. அல்லாஹ்வை வணங்குவதற்கு அழைக்கப்படுமே அல்லாஹு அக்பர் அல்லாஹ் சொல்லக்கூடிய பாங்கு. இதை யார சொல்ல சொல்றாங்கன்னா பிலால் ரலியல்லாஹு சொல்ல சொல்றாங்க. இந்த பிலால் யாரு? பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு இல்ல, பார்த்தால் தீட்டு என்று சொல்லி அந்த சமுதாயம் மகிழ்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் உயர்ந்தவர்கள், நீங்கள் எல்லாம் தாழ்ந்தவர்கள் சொல்லி இஸ்லாம் வராதுக்கு முன்னாடியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துக்கு முன்னாடியே குறைஷி குலம் இருந்தார்களே, அவர்கள் எல்லாம் நாங்கள்லாம் உயர்ந்தோம்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல தாரகை மந்திரம் முதல் முதலாக சொல்லப்பட்ட அதான் பாங்கு இருக்குதே, இது யாரு சொல்றான்னு பார்த்தோம்னாக்க ஒரு தாழ்ந்த நிலையில் பிலால் எல்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு உலகத்துல எல்லாரும் பாங்கு சொல்லப்படுது, உலகத்துல எல்லா பக்கமும் பாங்கு சொல்லப்படுது. இதற்கு மூலதாரணம் யாரு? ஒரு தாழ்ந்த நிலையில் உள்ள பிலால் இல்லாதவர்கள் தான். அப்ப எந்த அளவுக்கு இஸ்லாம் சமுதாயம் மனிதர்களை வந்து மனிதனா வந்து பாக்குறதுன்னு பார்த்தோம்னா இதுதான். இதை வந்து இன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்ட இந்த பாங்கு இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த உலகத்துல கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலகத்துல ஒரு கொள்கையை சொல்லி அந்த கொள்கை ஐம்பது வருஷம் இருந்திருக்குதா, நூறு வருஷம் இருந்திருக்குதா? ஒரு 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 சித்தாந்தம் நூறு வருஷத்துக்கு மேல இல்ல, ஐம்பது வருஷத்துக்கு மேல இல்ல, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னு சொல்லப்பட்ட பாங்கு இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்குது. அப்ப இது வந்து இறைவனுடைய மார்க்கம். இத இந்த மாதிரி இகலாசம், வேதம், இஸ்லாம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாக்குறது இல்ல. இந்த எல்லாரும் சமம், யாரு வந்தாலும் சமம். நாளைக்கு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு இங்க வர்றாரு, இஸ்லாத்தை ஏத்துக்குறான்னு சொன்னோம்னாக்க அவர் வந்து இங்க தொழுகை வைக்கலாம். பெர்த்து முஸ்லீம், பரம்பரை முஸ்லீம் இருக்கிறா பாருங்க, அவர்லாம் அவர் பின்னாடி தொழுவாங்க. இதுதான் தாரகை மந்திரம். இதற்கு ஐயர் சொல்றதுக்கு ஒப்பிட்டு பார்த்தோம்னா இவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? திருமறை குரான்ல வசனத்தை நீக்கணும். யாரு சொல்றா? இந்த மாதிரி மனிதர்களை ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தை குறை சொல்றாங்களை பார்த்தா ரொம்ப வேடிக்கையான விஷயமா இருக்குது. அடுத்த வீடியோ பாருங்க.
தூத்துக்குடிக்கு உபன்யாசத்துக்கு போயிருந்தேன். ஒரு நாடார் பையன் வந்தான். அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா. வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராவே போறேன்னு. ஏன் அப்படின்னா பிராமணனா பிறந்தா கஷ்டம்டா, ஆச்சாரத்தை கடைப்பிடிக்கணும், நிறைய பிரச்சனை, நீ நாடாராவே இரு. இல்லை சாமி, நாங்கள் பாவம் பண்றோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்கு. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோட இருக்கலாம், சீட்டாடலாம். இப்போ இதெல்லாம் பாவம் இல்லையா? பாவம் தான். பின்ன இந்த பாவத்தை எப்படி போக்குறது? மாசம் மாசம் அமாவாசை வருது பத்தியா, நூறுரூவா வச்சுக்கோ, ஒரு ஒம்பது நீ வேஷ்டி வச்சுக்கோ, என்ன மாதிரி பிராமணன் யாராவது இருப்பான், அவன்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணு, சகல பாவமும் அவனுக்கு போயிடும்னு.
உடனே அவன் கேட்டான், சாமி அப்புறம் அந்த பாவத்தை நீ எப்படி போக்கிப்பேன்னா? அதை பற்றி நீ கவலைப்படாதே. இல்லை சாமி நான் தெரிஞ்சுக்கிறேன்னா. இல்லை நாங்கள் பிரம்ம யஜ்யம்னு ஒன்று பண்ணுறோம், அது பண்ணியாச்சுன்னா எங்களுக்கு சகல பாவமும் போயிடும்னு. உடனே அவன் சொன்னான், அந்த பிரம்ம யஜ்யத்தை நாங்கள் பண்ணலாமான்னா? நீ பண்ணப்படாது, நீ பாவம் தான் பண்ணணும்.
இவர் என்ன சொல்றாரு பாத்தீங்களா, இவர் ஒரு பிராமணர். இவர் என்ன சொல்றாரு, ஒரு அவங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நாடார் சமுதாய பையன் வந்து அவர்கிட்ட கேட்கிறாராம். அவருக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு, நீ குடிக்கலாம், கூத்தியா வைக்கலாம், திருடலாம், மோசடி பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு கருத்தை பதிவு செய்யறாரு. ஓன்ட்ட ஒரு உபதேசம் ஒருத்தர் கேட்டு வந்தாருன்னா என்ன பதில் சொல்லணும் நீயே? அவங்க யாரு? அவங்க வந்து இந்து சமுதாய நாடார். அவங்க வந்து அறிமுகப்படுத்தும் போது என்ன சொல்றாங்க, இந்து நாடார். அவங்க வந்து ஏறத்தாழ நூற்றுக்கு அதிகமான கல்லூரி நடத்துறாங்க, பள்ளி பல பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, நிறைய சேவைகள் செய்யறாங்க. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து உன்ட்ட உபதேசம் கேட்டா இப்படியா பதில் சொல்றது? ஒரு பெரிய மனுஷன் சொல்லக்கூடிய பதிலா இதுதான் உனக்கு வேதத்துல சொல்லப்பட்டிருக்குதா? நீங்க தான் வந்து திருமறை குரான்ல மாத்தணும், வசனத்தை எடுக்க நீங்க சொல்லுவீங்களா? உங்க சொல்லுவதற்கு என்ன அருகதை இருக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருத்தர் வர்றாரு, வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரே எனக்கு ஒரு உபதேசம் சொல்லுங்கன்னு சொல்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த உலகத்திலே வந்து நான் அதிகமா யாரை மதிக்கணும் அந்த கேட்கிறாரு. அவர் வந்து அவர் கேட்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, உம்முக்க, உன்னுடைய அம்மாங்கிறாங்க. மறுபடியும் அவர் கேட்கிறாரு, நான் அதுக்கு அடுத்து யாரை மதிக்கணும்? உன்னுடைய உம்முக்க, உன்னுடைய அம்மா தான். மறுபடியும் மூணாவது முறை கேட்கிறாரு, நான் யாரை மதிக்கணும்? உம்முக்க, அம்மாவை தான் மதிக்கணும். நாலாவது முறையா கேட்கிறாரு, அபுக்க, உன்னுடைய தந்தைங்கிறாங்க. அப்ப உபதேசம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உபதேசம் செய்யறாங்க பாரு. அதே மாதிரி பாருங்க, ஒரு இஸ்லாத்துக்கு வரக்கூடியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை மேல கையை வைக்கிறார், வச்சு சொல்றாரு, வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை சொன்னா ஏத்துக்கிறேன், நான் சொல்றேன், திருட மாட்டேன், விபச்சாரம் பண்ண மாட்டேன், களவாணத்தனம் பண்ண மாட்டேன், மோசடி பண்ண மாட்டேன், இந்த மாதிரி செய்தி சொல்றாரு. அப்ப உபதேசம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை திருத்தக்கூடியா இருக்கணும். ஒருத்தர் உபதேசம் கேட்டு வர்றாருன்னா அவருக்கு எப்படி உபதேசம் சொல்லணும்? நீ களவாணத்தனம் பண்ணிக்க, மோசடி பண்ணிக்க, திருடிக்க, விபச்சாரம் பண்ணிக்க, என்ன வேணாலும் செஞ்சிக்க, சாஸ்திரம் உனக்கு செஞ்சிருந்தா நானே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பாக்குறோம். அப்ப இவர்கள் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எல்லாருடைய பிராமணருடைய அவருடைய ஜீன்ல உள்ளது என்ன அப்படின்னா, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நாங்க தான் உயர்த்தி, நீங்க எல்லாம் தாழ்ந்தவன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இவெல்லாம் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய திருமறை குரானுக்கு தப்சீர் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க சொன்னீங்கன்னா நாங்க சரியான முறையில பதில் சொல்லப்படும் என்று கூறி இது ஒரு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிரதோவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.